யா உம்மதி யா உம்மதி என பாசம் பொழிவாரே. யா முர்தஜ மத்கூரன் யா ரசூலல்லாஹ், யா காத்திம் ருசுலி பஷீரன் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஹபீபி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஹபீபி யா ரசூலல்லாஹ். வான்வழி வந்த செய்திகளெல்லாம் தேங்கென வந்து தந்தீரே. வான்வழி வந்த செய்திகளெல்லாம் தேங்கென வந்து தந்தீரே. வாய்மொழி வந்த வார்த்தைகளெல்லாம் வாழ்வினில் செய்து வந்தீரே. ஒரு முறையல்ல பல முறை உன்னை காண துடிக்கின்றேன். பல முறையல்ல ஒரு முறை என்னை காண வாரீரோ. ஒரு முறையல்ல பல முறை உன்னை காண துடிக்கின்றேன். பல முறையல்ல ஒரு முறை என்னை காண வாரீரோ. யா ஹபீபி மிஸ்பாஹி யா ரசூலல்லாஹ், யா சய்யிதி சுல்தானி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஹபீபி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஹபீபி யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في أحسن التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا، إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை ஈமான் என்ற பொக்கிஷத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய சமூகம் எந்த துறையில் எடுத்துக்கொண்டாலும் சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கின்றன, வளர்ச்சியில் பின்னடைவுகள் ஏற்படுகின்றன. கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எந்த விதத்தில் எடுத்தாலும் ஒரு சரிவை நாம் பார்க்கின்றோம். இந்த எல்லா விதத்திலும் நம்முடைய சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதை நாம் கையில் எடுப்பது, எப்படி அதற்குண்டான முயற்சிகளை நாம் முன்னெடுப்பது என்ற விதத்திலே ஹலீல் அஹ்மத் முனீரி அவங்க வருகை தர இருக்கிறாங்க. இவர்கள் இதற்கு முன்பதாக நம்ம எந்த தலைப்புல பேச இருக்கிறோமோ அது சம்பந்தமாக இரண்டு மூன்று முறை நமது ஊர்ல வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த தலைப்புகள்ல நம் இந்த தலைப்புகளை ஒவ்வொரு மொஹல்லாவும் உறுதிப்படுத்த வேண்டும், ஒவ்வொரு ஊரும் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கான கட்டங்கள் அமைத்து முறையாக செயல்படுவதற்கு நாம் இன்ஷா அல்லாஹ் தயாராக வேண்டும். இதற்கு முன்னுதாரணமாக ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் ஈரோடு, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், சமீபமாக தஞ்சாவூர் இது போன்ற பகுதிகளில் ஒரு எக்கனாமிக் சேம்பர் என்ற பெயர்ல மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நம்முடைய அடுத்த தலைமுறையினர் அவர்களுடைய ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த துறையில் சென்றாலும், எந்த அதிகார துறையில சென்றாலும் சரி, அவங்க சுயமாக தொழில் முனைவோராக ஆனாலும் சரி, அவங்க எந்த நிலையில இருந்தாலும் உண்மையான முஸ்லீமாக அவங்க வாழணும். எப்படி சஹாபாக்கள் இருந்தார்களோ அது போன்று நம்முடைய பிள்ளைகள் அடுத்த தலைமுறையினும் முறையினரும் சரி, நாமும் சரி, இந்த ஈமானிய உணர்வோடு அவர்கள் இருப்பார்களேயானால் இந்த இஸ்லாத்தை யாராலும் அழிக்க முடியாது. த கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல எழுதியிருக்கிறாங்க, இந்த இருபதாம் நூற்றாண்டிற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கிளாஷ் என்னன்னு சொன்னா இரு நாடுகளுக்கு மத்தியில இருக்காது, மாறாக ஹக்கு பாத்தில் என்ற இந்த இரண்டிற்கு மத்தியில தான் இருக்கும். அது ஹக்கு சத்தியம் என்பது இந்த இஸ்லாம், அசத்தியம் என்பது இதற்கு மாற்றமான கொள்கைகள். பெயரளவுல முஸ்லிம்களாக அந்த முஸ்லிம்கள் இருப்பாங்க, ஆனா அவர்களுடைய நடை, உடை, பாவனை, சிந்தனை உட்பட எல்லாமும் மாற்று மதத்தை சார்ந்ததாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா எந்த மதத்தையும் சாராதவங்க கூட இருப்பாங்க. இதற்கு முன்பதாக ஒரு பிரிட்டிஷ்ல நடந்த ஒரு வட்டமேஜை மாநாடு, அதுல ஒரு ஆலோசனை நடக்குது. பின்வரக்கூடிய அதாவது நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எப்பொழுது யூதர்கள் அந்த மக்கா மதீனாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அதற்கு பிறகிலிருந்து இறுதி நாள் வரை அவர்களுடைய ஒரே குறிக்கோள் முஸ்லிம்களை முஸ்லிம்களாக வாழவிடக்கூடாது. வரலாறுகளை பார்க்கிறாங்க. அப்போ நேரடியாக முஸ்லிம்களை அழிப்பதின் மூலமாகவோ குரானை எரிப்பதின் மூலமாகவோ இதெல்லாம் முஸ்லிம்களை நம்ம அழிச்சிட முடியாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கி இருந்தாங்க? இந்த பல ஆலோசனைகளுக்கு பிறகு தார்தாரியர்களுடைய சம்பவம் நமக்கு எல்லாம் தெரியும். இது போல பல வரலாறுகளை முன் வச்சு அவங்க ஆலோசனை செய்யறாங்க. அப்போ முஸ்லிம்கள் அந்த குர்ஆன் ஹதீஸுடைய தொடர்பை விட்டும் அவர்களை நீக்கணும். குர்ஆன் ஹதீஸுடைய தொடர்பை விட்டும் அவங்களை நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்களை முஸ்லிம்களை வலுவிழக்க செய்து விடலாம். அவங்களுடைய ஈமானுடைய அந்த தரம், அந்த குவத், அந்த ஆற்றல் குன்றிடும். எப்போ ஈமானுடைய பலம் குன்றிவிடுமோ இலகுவாக பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக அவர்களை குன்றச் செய்திடலாம். அப்போ இதற்கு அசல் விஷயம், அப்போ இது குர்ஆனை விட்டு பிரிக்கணும் அப்படின்னு சொன்னா உலமாக்களையும் பொதுமக்களையும் பிரிக்கணும். அது மட்டுமல்ல, இரண்டாவதாக அவர்களுக்கு சிறார்களுக்கு போதிக்கப்படக்கூடிய அந்த அடிப்படை மார்க்க கல்வியிலிருந்து அவர்களை புறந்தள்ளணும்.
இதற்கு பல விதத்துல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது. எப்படி ஒரு ஒரு உதாரணம் அந்த வட்டமேஜை மாநாட்டுல சொல்லப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய மரமாக இருந்தாலும் சரி, அதற்கு மிகவும் பலமாக இருக்கக்கூடியது அதனுடைய ஆணி வேர்கள். ரொம்ப சின்னதா இருக்கும், கையால கூட அதை பிரிச்சிடலாம், அந்த அளவுக்கு சக்தியற்றதாக தான் இருக்கும். ஆனா அதன் மூலமாகத்தான் அந்த மரம் எவ்வளவு பெரிய புயல்ல அடிச்சு சாஞ்சாலும் சரி, அதனுடைய ஆணி வேர், அதை சுத்தி இருக்கக்கூடிய பக்கவாட்டு வேர் உயிரோடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா திருப்பி அந்த மலை மரம் எந்திரிச்சிடும். அப்போ இந்த முதல்ல இந்த ஆணி வேர்களை என்ன செய்யணும், நீங்க மரத்தை பிளக்க தேவையில்லை, மரத்தை எரிக்க தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பக்கவாட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆணி வேர்களை நீங்க அதை சிதைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதனுடைய வலுவை இழக்க செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த மரம் தானா பட்டு போயிடும் என்பதாக சொல்லித்தான் அதற்கு இது எதுக்கு சொல்ல வர்றாங்க, இந்த உம்மத்துல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினரை சிந்தனையால நீங்க என்ன செய்யுங்க, அவங்கள மாற்றுங்க என்பதாக சொல்லி அந்த லால் மெக்கலாவனுடைய பாடத்திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இந்த அடிப்படையில நம்ம உம்மத்திற்கு எந்த விதமாக அவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஈமானுடைய பலத்தை கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி இந்த மக்தப் மதரசாக்களும் மத பெரிய மதரசாக்களும் செயல்பட்டு கொண்டிருக்கு. இப்போ இந்த ஒரு படி தாண்டி நம்முடைய தீனியாத் மக்தப் நிறுவனம், அகம் ட்ரஸ்ட், இவங்க அடுத்ததாக ஸ்கூலுடைய சிலபஸ்லயும் இப்ப கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இமாம் ஷாஃபி ஸ்கூல்ல முஸ்லீம் மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கூல் அண்ட் காலேஜினுடைய மீட்டிங் இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில வச்சிருக்கிறான். அதற்கு தஞ்சை, காரைக்கால், மாயாவரம், மயிலாடுதுறை இது போன்ற அந்த பழைய தஞ்சையினுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் வர இருக்கிறான். இப்படியாக ஒவ்வொரு கட்டமாக தீனுடைய உணர்வோடு அவங்க வளரக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கணும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய முயற்சிகள் அல்லாஹ்வுடைய உதவியால நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில இப்போ ஹலீல் அகமது முனீரி இவங்க நம்முடைய அடுத்த பத்தாண்டு திட்டம், பொதுவாக ஒரு அசத்தியம் அதனுடைய சிந்தனையை செயல்படுத்துவதற்கு நூறு ஆண்டுகள் தேவைப்படலாம். அசத்தியம் அதனுடைய சிந்தனையை செயல்படுத்துவதற்கு நூறு ஆண்டுகள் தேவைப்படலாம். ஆனால் அதை முறியடிப்பதற்கு தொடர்ச்சியான முயற்சி பத்து ஆண்டுகள் ஹக்குக்கு இருந்தால் போதும், அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான். அந்த அடிப்படையில இந்த இந்தியா மட்டுமல்ல, இந்தியாவை தாண்டி துருக்கி, ஸ்பெயின் போன்ற மற்ற நாடுகள்லையும் சென்று மிகப்பெரிய ஒரு ஆய்வு செய்து ஒரு ஆய்வு கட்டுரைய சுருக்கமாக இப்ப பேச இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பத்தாண்டு, அடுத்த பத்தாண்டு முஸ்லிம்கள் என்ன செய்யணும்? ஒவ்வொரு பத்தாண்டையும் இவங்க ஹசரத் அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு பத்தாண்டையும் நம்ம ஆய்வு செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மதீனா வாழ்க்கை, அந்த பத்தாண்டு காலத்தை நம்ம ஆய்வு செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட, எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்களோ அப்போ கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் மதீனா அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணோம்னா கிடைக்கும். ஐம்பத்தி ஆறு அரசியல் சாசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுதினாங்க. அப்போ அரசியல்லையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய முன்னோடியாக இருக்கிறான். எல்லா விதத்திலையும் நம்ம எப்படி இபாதாத், ஈமானியாத், இபாதாத், முஆமலாத், முஆஷராத் நான்கு விஷயங்களை சொல்றோம். இதுல நம்ம இபாதாத்தையும் ஈமானியத்தை மட்டும் பே- பேசுறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வியாபாரத்துல எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தொடர்பு முன்பதாக அவங்க வியாபார கூட்டத்துல தான் போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்க காஃபிர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகுலு துஆம வ யம்ஷி ஃபில் அஸ்வாக். இவங்க என்ன நபி, இவங்க நபின்னு சொல்றீங்க, காஃபிர்கள் சொன்னாங்க, இவங்க என்ன நபின்னு சொல்றீங்க, ஆனா எங்களை மாதிரி சாப்பிடுறாங்க, எங்களை மாதிரி கடை வீதியில சுத்தி திரியிறாங்க, இவங்க எப்படி நபியா இருக்க முடியும்னு காஃபிர்கள் சொன்னாங்க. அப்ப இந்த வார்த்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கெட்லயும் போய் என்ன செஞ்சாங்க, இப்படிதான் வியாபாரம் செய்யணும், இது ஹலால், இது ஹராம். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்த உடனேயுமே கடை வீதிகளை சரி செஞ்சாங்க. முதலாவதாக வியாபாரத்தை சரி செய்யும் பொழுதுதான் அப்போ கடனை வட்டியாக தன்னுடைய முன் வியாபாரமாக செய்து கொண்டிருந்த யூதர்களுக்கு அந்த ஒரு விஷயத்துலதான் அடி வந்துச்சு. அப்போ முதலாவதாக கொடுக்கல் வாங்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி செஞ்சாங்க. இப்ப அந்த அடிப்படையில நம்ம இரண்டு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்துல ஃபிக்ஹ் முஆமலாத் என்ற இஸ்லாமிக் கமர்ஷியல் லா அதை பத்திய ஒரு அடிப்படை கிளாஸுக்காக வேண்டி நமது ஊர் ஏறத்தாழ தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் பதினாறு பதினெட்டு உலமாக்கள் கலந்து கொண்டாங்க. அதுல நமது ஊர்ல இருந்து மட்டும் ஐந்து உலமாக்கள் கலந்து கொண்டோம். அதுல நானும் ஒரு ஆளு. அல்ஹம்துலில்லாஹ்.
அதுல சொல்லப்பட்ட விஷயம், இந்த அளவிற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் நம்ம இஸ்லாமிய ஷரியத்துல எப்படி ஒரு வழிகாட்டுதல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் அவசியம் தெரிஞ்சிருக்கணும். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு அவங்களுடைய நபி மொழிகளும் எண்ணற்று இருக்கிறது. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான ஒரு மஷூரா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முப்பதாம் தேதி நடந்துச்சு. அசர்ல இருந்து அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும். அதுல முக்கிய பொறுப்பாக இஸ்மாயில் சேட் அப்படிங்கிறவங்க திண்டுக்கல்காரவங்க இருக்கிறாங்க. உம்மத் என்ற ஒரு ஆர்கனைசேஷன் அதை ஒன்னு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக தொழில் மட்டுமல்ல, வக்ஃபாக இருக்கட்டும், வசியத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதனுடைய ஃபுல் ஃபார்ம், உம்மத்துடைய full form United Muslim Muamala Advisory Trust அப்படிங்கிற பெயர்ல இன்ஷா அல்லாஹ் தமிழகம் முழுக்க அதை ஃபார்ம் பண்ண போறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கடன் கொடுப்பது வாங்குவதாக இருந்தாலும் சரி, வியாபார ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, கூட்டு வியாபார ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த உம்மத் அட்வைசரி இந்த ட்ரஸ்ட் மூலியமாக நீங்க செய்து கொண்டா இதனுடைய யார் யாரு வந்து இதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் செய்யறாங்களோ அவங்களுடைய அமானிதம் பாதுகாக்கப்படும் என்பதாகவும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போ இதன் மூலமாக செய்யும் பொழுது ஷரியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை முறையாக நம்ம செய்ய முடியும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க சொன்னாங்க அல்லாஹ் தஆலா சொன்னதாக, எவர் ஒருவர் சரியான ஒப்பந்தத்தின்படி இருவர் சேர்ந்து ஒரு வியாபாரம் செய்வார்களோ அவர்களுடன் மூன்றாவது பங்காளியாக நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். அப்போ எப்பொழுது அந்த ஒப்பந்தத்திற்கு மாற்றமாக நடப்பார்களோ அப்பொழுது நான் அந்த கூட்டாளிகளிலிருந்து நான் விலகி விடுகிறேன். அப்பொழுது அங்க ஷைத்தான் கூட்டாளியாக ஆகிவிடுகின்றான். எனவே நம்ம பொதுவாக பார்க்கிறோம், எத்தனையோ ஒப்பந்தங்கள் மாஷா அல்லாஹ் நல்ல முறையில ஆரம்பத்துல வியாபாரமாக இருந்தா ரொம்ப நல்ல முறையில நடக்குது. ஏதாவது அந்த ஒப்பந்தத்திற்கு மாற்றமாக நடக்கும் பொழுது பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ எப்போ ஷரியத்தை விட்டு கொஞ்சம் நம்ம நகருவோமோ அது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி அங்க ஷைத்தான் கூட்டாளியாக ஆயிரும். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விதத்திலும் எல்லா படிநிலையிலும் இந்த ஷரியத் நமக்கு வழிகாட்டுது. அதன் பிரகாரம் நம்ம செய்யணும். இப்ப அந்த அடிப்படையில் அடுத்த பத்தாண்டு நம்ம முஸ்லிம் சமூகம் ஒவ்வொரு நிலையிலும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வேற எதுவும் கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தாலும் தாராளமாக தெரிவிக்கலாம். மைக் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். எதுவும் கருத்து தெரிவிக்கிறதா இருந்தா முன்னாடி வந்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், அவங்க வர்ற வரைக்கும்.
வைக்க வேணுமா?
நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவதாக நம்முடைய தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய தஞ்சை எக்கனாமிக் சேம்பர் உடைய பொறுப்புதாரிகள் அனைவரையும் டாக்டர் ஹலீல் அஹ்மது முனீரி ஹசரத் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வருகை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். தஞ்சாவூர் எக்கனாமிக் சேம்பர் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாக சுருக்கமாக மௌலானா ஷானவாஸ் அவங்க நமக்கு முன்பதாக சில நிமிடங்கள் பேசுவார். இப்போ கொஞ்சம் நெருக்கமா பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வந்துட்டா பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு இடம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்து பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல நிகழ்வுல நம்ம வந்து கலந்துருக்கிறோம். நிச்சயமா நம்மளாம் வெற்றியாளர்கள் கூட்டத்துல இருப்போம் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சத்தத்தையே காணுமே. ஏன்னா நம்மளா வெற்றியாளர் கூட்டத்துல இருப்போமா? இன்னைக்கு மறுமைக்கு வெற்றியாளர் கூட்டத்துல இருப்போமா? இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தேவை ரொம்ப அதிகமா இருக்கும். ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு விதமான தேவைகள். அதையெல்லாம் கடந்து நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும். இந்த சமூகம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த சமூகத்தில் அனைவரும் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏழாத்துக்குரியவர்கள், இவர்கள் வெற்றியாக என்ற எண்ணம் நம்மை நோக்கிக் கொண்டிருக்கிறதற்கு நாம் பதிய வைக்க வேண்டும். இது நம்முடைய கடமையா இல்லையா? இன்ஷா அல்லாஹ்.
இப்ப நம்ம ஒன்று கூடி இருக்கிறது நம்முடைய அதிராம்பட்டினம் சேம்பரை இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாக்க போறோம். இதை உருவாக்குவதற்கு முன்பாக, இதற்கு முன்பாக எத்தனை சேம்பர்கள் உருவாக்கியது உருவாகி இருக்கின்றது, அவருடைய பயணங்கள் எப்படியாக இருக்கின்றது, வெற்றி தோல்விகள் எப்படியாக இருக்கின்றது, தோல்வியடையக்கூடிய இடத்திலே நம்மை நாம் எப்படி சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு விஷயத்தில் துவங்குவது எளிதல்ல, ஒரு விஷயத்தை துவங்குவது எளிதல்ல, ஆனால் அதை வெற்றியாக கடைபிடித்து நடத்தி செல்வதுதான் மிக சிறிய மிக சிறந்த விஷயம். அப்போ நம்ம இன்னைக்கு இந்த அதிராம்பட்டினம் சேம்பரை நாம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிச்சிடலாம். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுல. இன்ஷா அல்லாஹ் நம்ம நிப்பாட்டுங்கிற சிந்தனைக்கே நீங்க என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. ஆரம்பிச்சாச்சு. நமக்கு தேவை சமூக அக்கறை மட்டும்தான். இந்த சமூகத்துல இஸ்லாமியர்களுக்கு தரப்படக்கூடிய கல்வி, தீனுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, துனியாவுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, சிறந்த கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம வழங்கணும். ஏன்னா இன்னைக்கு கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கிறது இந்த சமூகம் தான். மற்ற சமூகத்திற்கு அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளையும் மிக எளிதாக அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள், தேடி சென்று பெற்றுக் கொள்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு சிறுபான்மை மக்களை சார்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது மலைவாழ் மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்துவ மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஸ்காலர்ஷிப், அவர்களுக்கு கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கும் ஆதரிக்கிறார்கள். இல்லை என்றால் அந்த மக்கள் தேடி சென்று அதை செய்வதை பெற்றுக் கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் நம் சமூகத்தின் மக்கள் அந்த எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்று பார்த்தோம்னா இல்லவே இல்லை என்றுதான் நான் இந்த இடத்தில் பதிய வைப்பேன். பையன் டென்த்து ஃபைனல் இருக்கானா, சரி ஏதாவது காசு கட்டி கொடு, இல்லைன்னா ஒரு ஆட்டோ வாங்கி கொடு, போய் ஊருக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா கல்வி இருந்தால் மட்டும்தான் சமூகத்தில் எப்பேற்பட்ட பெரும் பெரும் அதிகாரிகளுக்கு மத்தியில் நாம் உட்கார்ந்து பேச முடியும். இல்லைன்னா நம்மை நிற்க வைத்து பேசுவார்கள். நம்முடைய மரியாதை என்று நாம சொன்ன பாய் வாழான்னு சொல்றது சார் வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு உட்கார வைக்கணும். அந்த நிலையை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கணும். அந்த நிலை உருவாகணும் என்றால் இன்ஷா அல்லாஹ் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் தீனுடைய கல்வியும் துனியாவுடைய கல்வியும் வழங்குவோமா? இன்ஷா அல்லாஹ் நாம வழங்கணும். அதுக்குரிய வழிமுறையை நம்ம எடுத்து செல்லணும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா பிசினஸ். உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா பிசினஸ் ரீதியா நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நாம சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனை ஹலாலாக இருக்கின்றதா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான பாதையிலே நாம் அதை செலவு செய்கின்றோமா? நம்முடைய சம்பாதத்தை கொண்டு, நம்முடைய லாபத்தை கொண்டு இந்த தீனுக்கு நாம் என்ன ஹிதமத் செய்தோம் என்பதை நாம சிந்திக்கணும். அதே போன்று நம்முடைய சமூக அக்கறை நிறைய இப்ப நான் சொல்லுவேன். இப்ப அதிராம்பட்டினத்துல பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம் குடும்பம் இருப்பாங்களா? எனக்கு தெரியல, இருப்பாங்களா? ஐயாயிரம் குடும்பத்துல இங்க வந்திருக்கிறது எத்தனை பேரு? அதிகபட்சமா ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேருக்குள்ள இருப்பாங்க. நான் நினைக்கிறேன், இந்த ஐம்பது பேருக்கு நூறு பேர் இருக்கீங்க இல்லையா, இந்த ஐம்பது பேரும் நூறு பேரும் ஒவ்வொரு தலைவர்களாக நான் பார்க்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் தலைவர்களான எல்லாத்துக்கும் எனக்கு பதவி இல்லை அதை நினைச்சிடாதீங்க. நாமும் இந்த சமூகத்தில் நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும்.